Hi students, 12th Physics காலாண்டு தேர்வுக்கு உண்டான மிக முக்கியமான 5 மதிப்பெண் வினாக்கள் தான் இந்த வீடியோவில் நினைச்சே போகிறோம் அப்படின்னா நம்ம பார்க்க போகிறோம். பாட வாரியாக பார்க்க போகிறோம். இதில் நம்ம கொஸ்டின் உங்களுக்கு எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இது வரைக்கும் எக்ஸாமில் கேட்ட ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ், எந்த கொஸ்டின்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அந்த கொஸ்டின்ஸை மட்டும்தான் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் உள்ள கொஸ்டின்ஸ் எல்லா கொஸ்டின்ஸும் நீங்கள் தரவாக படிக்கணும். எந்த கொஸ்டினும் விட்டுட்டு நீங்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா படிச்சிடக்கூடாது. அதான் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். இதில் உள்ள எல்லா கேள்வியும் படிச்சிட்டீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் 5 out of 5, அதாவது 5 5 மார்க்கும் நீங்கள் தாராளமாக என்ன செய்யலாம் அப்படின்னா அட்டன் பண்ணலாம். சரிங்களா? இதில் நான் கொஸ்டின் நம்பர் உங்களுக்கு போட்டிருப்பேன். உங்கள் புக் பேக்கில் என்ன கொஸ்டின் நம்பர் இருக்கோ அந்த கொஸ்டின் நம்பர் இதில் கொடுத்துருப்பேன். சரிங்களா? இப்போ பாடம் 1ல் பார்த்தீங்க அப்படின்னா 4வது கொஸ்டின். சரிங்களா? அச்சுக்கோடு மற்றும் நடுவரைக்கோடு. அடுத்ததா 7வது கொஸ்டின், மின்னழுத்த வேறுபாட்டிற்கான கோவை. 11வது கேள்வி, முடிவிலா நீளம் கொண்ட ஒரு கம்பியில் ஏற்படும் மின்புலத்திற்கான சமன்பாடு. சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின் நம்பரோட கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு மார்க் பண்ணவும் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அடுத்ததா முடிவிலா சமதள பரப்பில் ஏற்படும் மின்புலத்திற்கான கோவை. அடுத்ததா 13வது கேள்வி, 20வது கேள்வி, 22வது கேள்வி, வாண்டிகிராஃப் கொஸ்டின்லாம் உங்களுக்கு எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின். ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. சரிங்களா? 20வது கேள்வி, தொடர் இணைப்பு மற்றும் பக்க இணைப்பு மின்தேக்கி, அதுவும் எக்ஸாமில் கேட்கறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அடுத்ததாக பாடம் 2 பொறுத்தளவுக்கு நம்ம படிக்கும் மொத்தத்துக்கே உங்களுக்கு 8 கொஸ்டின் தான் பாடம் 2. நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது என்ன சொல்லுவேன் அப்படின்னா, எதெல்லாம் கொஞ்சம் 5 மார்க் கொஸ்டின்ஸ் கம்மியாக இருக்கோ அந்த பாடத்தில் இருக்கக்கூடிய 5 மார்க் கொஸ்டின்ஸ் ஃபுல்லாமே என்ன செய்யுங்க அப்படின்னா தரவு பண்ணிடுங்க. சரிங்களா? ஏன்னா அந்த கொஸ்டின்ஸ்லேருந்து ஒரு 3 மார்க்கும் வந்துடும், ஒரு 5 மார்க்கும் வந்துடும். ஸோ லெசன் 2வை முடிஞ்சால் நம்ம பப்ளிக் எக்ஸாம் தயாராக போகிறோம், கட் ஆஃப் நமக்கு தேவைப்படுது. ஸோ அதனால் நமக்கு செகண்ட் லெசனில் இருக்கக்கூடிய எல்லா கொஸ்டின்ஸும் படிச்சிருக்கேன். சரிங்களா? இதில் நான் உங்களுக்கு எதெல்லாம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் 5 மார்க் அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். இதெல்லாம் அப்படின்னா first question, fourth question, sixth question, seventh question, eighth question, இதெல்லாம் உங்களுக்கு most important 5 mark question. அடுத்ததாக உங்களுக்கு தேர்ட் லெசனை பொறுத்தளவுக்கு நான் படிக்க வேண்டிய கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் கொஸ்டின். சரிங்களா? இந்த பயட் சாவர்ட் விதியிலேருந்து கேட்கக்கூடிய 2 கேள்விகளுமே உங்களுக்கு எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்பாங்க. அதாவது மின்னோட்டம் பாயும் முடிவிலா நீளம் கொண்ட நேர்கடத்தினால் ஒரு புள்ளியில் ஏற்படும் காந்தப்புலத்திற்கான கோவையும், மின்னோட்டம் பாயும் வட்ட வடிவ கம்பிச்சுருள் அச்சின் ஒரு புள்ளியில் ஏற்படும் காந்தப்புலத்திற்கான கோவையும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தது ஆம்பியர் சுற்று விதி 7வது கொஸ்டின், சைக்ளோட்ரான் கொஸ்டின் 8வது கொஸ்டின் தான். சைக்ளோட்ரான்லாம் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். சரிங்களா? அடுத்ததாக 12வது கொஸ்டின், தென் 13. இந்த 15வது கொஸ்டின் உங்களுக்கு 3 மார்க்கில் அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஸோ 15வது கொஸ்டின் நல்லா படிச்சுக்கோங்க. தென் 16, அடுத்ததாக லெசன் 4. லெசன் 4ஐ பொறுத்தளவுக்கு நான் படிக்க வேண்டிய கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா 7வது கேள்வி, தென் 9வது கேள்வி, 10வது கேள்வி, 11, 13, 15, 16, 17, 19. சரிங்களா? உங்கள் புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின் நம்பர் அடிப்படையில் தான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் தாராளமாக உங்கள் புக்கு எடுத்து மார்க். சரிங்களா? அடுத்ததாக லெசன் 5. ஃபஸ்ட்டு கொஸ்டின் மேக்ஸ்வெல் சமன்பாடு. அடுத்ததாக ஃபோர்த்து கொஸ்டின் ஆம்பியர் சுற்று விதியில் மேக்ஸ்வெல். அடுத்ததாக sixth question, eighth question, ninth question. சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். அடுத்ததாக லெசன் 6ஐ பொறுத்தளவுக்கு நான் படிக்க வேண்டிய கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா first question, second question, third question, seventh question, ninth question, 10th question. Lesson 7ஐ பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு, செகண்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, செவன்த்து, எயித்து இதெல்லாம் படிச்சுக்கோங்க. படிச்சிங்க அப்படின்னாலே தாராளமாக எல்லா 5 மார்க்கும் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா தாராளமாக எழுதலாம். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.